அரசு பள்ளியில மாணவர்கள் முன்னிலையில மூட நம்பிக்கை விதிக்கக்கூடிய விதமா பேசின மகாவிஷ்ணுவை தட்டி கேட்ட ஆசிரியர் சங்கருக்கு தொடர்ந்து பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கு. தன்னம்பிக்கையூட்டக்கூடிய நிகழ்ச்சின்ற பெயர்ல அரசு பள்ளியில ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த நேரத்துல பேசின மகாவிஷ்ணு போன பிறவியில செய்த பாவ பலன்களுடைய வெளிப்பாடுதான் இந்த பிறவியில நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க. கண், காது, மூக்குன்னு சொல்லி நிறைய குறைபாடுகளோடையும் பிறக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை தட்டி கேட்டிருக்காரு அங்க இருக்கக்கூடிய தமிழ் ஆசிரியர் சங்கர். மற்ற ஆசிரியர்கள் எல்லாருமே அமைதியா இருக்கக்கூடிய சூழல்ல இவர் ஒருத்தர் மட்டும்தான் தைரியமா எந்திரிச்சு நீங்க பேசக்கூடிய ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சில கேள்விகளையும் எழுப்பியிருக்காரு. அடுத்த பத்து நிமிஷத்துல அந்த சொற்பொழிவை முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு மகாவிஷ்ணு. இந்த ஒரு விஷயத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அந்த ஆசிரியரை நேர்ல கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. பார்வையற்ற மாற்றுத்திறனாளியா இருந்தாலுமே சிறப்பு பள்ளியில படிக்காம எல்லாருமே படிக்கக்கூடிய பள்ளியில தான் இவரும் படிச்சிருக்காரு. பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதே மாநில அளவுல முதலிடம் பிடிச்சிருக்காரு ஆசிரியர் சங்கர். அதை தொடர்ந்து தமிழ்ல பிஏ, எம்ஏ, பிஎட் கூடவே பிஹெச்டியும் முடிச்சிருக்காரு. கல்லூரி படிக்கக்கூடிய காலத்திலேயே தமிழ் மன்றத்துல போட்டியிட்டு செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. அவருடைய மனைவியும் ஒரு அரசு ஊழியர், கூடவே மாற்றுத்திறனாளி தான். அவங்களுக்கும் ஊக்கம் கொடுத்து படிக்க வச்சு இப்போ அரசு ஊழியரா மாத்தி உட்கார வச்சிருக்காரு தமிழாசிரியர் சங்கர்.